சோழ நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் புலையர் குலத்தில் பிறந்த ஒரு குழந்தை. அவன் பெயர் நந்தன். பிறப்பால் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் அவனுடைய ஆன்மா சிவபக்தியால் உயர்ந்திருந்தது. நாளெல்லாம் கடுமையான உழைப்பு, இரவெல்லாம் சிவநாம ஜபம். ஓம் நம சிவாய, இந்த நாமமே நந்தனாரின் உயிர் மூச்சாக இருந்தது.
கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லையானால் கோபுரத்தை பார்த்தே சிவனை தரிசித்த நந்தனா. அவனுடைய கண்களில் கண்ணீர், உள்ளத்தில் சிவன். நந்தனாரின் ஒரே கனவு சிதம்பரம் சென்று நடராஜரை தரிசிக்க வேண்டும். ஒரு நாள், ஒரு நாள் என்ற நம்பிக்கையால் தான் அவன் திருநாளை போவாரானா. எஜமானர் சொன்னார், இந்த வயல்கள் எல்லாம் அறுவடையான பெனம்பிய நீ சிதம்பரம் போகலாம். அது சாத்தியமற்றை தொட்டது. ஆனால் நந்தனார் நம்பியது மனிதனை அல்ல, சிவனை. அந்த இரவில் நந்தனாரின் அழுகுரல் சிவலோகத்தை தொட்டது. அடுத்த நாள் காலை வயல்கள் அனைத்தும் தானாகவே அறுவடை செய்யப்பட்டிருந்தன. இது சிவனின் அருள். காலில் செருப்பில்லை, உள்ளத்தில் சிவன். சிதம்பரத்தை நோக்கி நந்தனார் நடந்தார். ஒவ்வொரு அடியும் ஒரு ஜபமாக மாறியது.
கோவிலின் வாசலில் நின்ற நந்தனார் இந்த உடலுடன் உள்ளே செல்ல தகுதி இல்லை என்று எண்ணினான். அவன் தாழ்ந்தது உடல், ஆனால் உயர்ந்தது அவன் பக்தி. அப்போது ஒலித்தது தெய்வீக குரல், நந்தா, அஞ்சாதே. அக்னியில் நுழைந்தான் நந்தனார். அங்கே எரிந்தது உடல் அல்ல, அறியாமை.
அக்னியில் சுத்தமான நந்தனார் நடராஜரை நேரில் தரிசித்தான். சிவன் சொன்னான், பிறப்பை விட பக்தியே உயர்ந்தது. அந்த நொடியில் நந்தனார் நாயன்மாரானார்.
நந்தனார் கதை ஒரு மனிதனின் கதை அல்ல, ஒரு ஆன்மா சிவனை அடைந்த பயணம். பக்தி இருந்தால் சிவன்தானே தேடி வருவான்.